ஹாய் ஹலோ, உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பழமையான மூலிகைகளில் ஒன்றான கொத்தமல்லி இலைகள். இந்த கொத்தமல்லி இலைகளை தினமும் ஒரு கைப்பிடி அளவு பச்சையாக உணவோடு சேர்த்துக்கொள்வதன் மூலம், சாப்பிடுவதன் மூலம் எங்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த தனியாவை பற்றி இன்னொரு விஷயம் நான் சொல்ல விரும்புகிறேன். என்னென்னு சொன்னால், இந்த தனியா வந்து ரொம்பவே பழமையான ஒரு மூலிகை என்றும், அதாவது கிறிஸ்துக்கு முன் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னுமே இந்த மூலிகையை கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியும், இது வந்து நிறைய பேர் இந்திய மூலிகை அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருந்தாலும் உண்மையிலேயே இது வந்து முதல் முதல் உருவாகி இருக்கிறது வந்து இத்தாலியில் தான். இந்த கொத்தமல்லி இலையை பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த கொத்தமல்லி இலை நம்ம சாப்பிட்ற உணவை டேஸ்டாக்கவும் அழகுபடுத்தவும் இந்த கொத்தமல்லி இலையை பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ பாப்போம் இந்த கொத்தமல்லி இலையில் என்னென்ன ஊட்டச்சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த கொத்தமல்லி இலையில் வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் நார்ச்சத்து, இரும்புச்சத்து, மெக்னீசியம், கால்சியம், வைட்டமின் கே இப்படி இப்படியான இன்னும் ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறனால இந்த கொத்தமல்லி இலைகளை தினமும் எங்களோட சாப்பாட்டில் சேர்த்துக்கொள்வதன் மூலம் எங்களோட கண் பார்வை வந்து நல்லாவே தெரியும். கண் பார்வையை ஊக்குவிக்கிறதுக்கு இந்த இலை வந்து எங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆய்வுகள் சொல். அதோடு சேர்த்து இந்த கொத்தமல்லி இலையில் உள்ள வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் இ மற்றும் வைட்டமின் ஏ உங்களின் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்த உதவும். இதில் உள்ள வைட்டமின் சி இரத்த வெள்ளை அணுக்களை சிறப்பாக செயல்பட வைக்கவும், இரும்புச்சத்தை உடல் சரியாக உறிஞ்சவும் உதவுகிறது அப்படின்னு சொல்லியும் ஆய்வுகளில் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா, இந்த கொத்தமல்லி வந்து இன்சுலின் சுரப்பை தூண்டி இரத்த சர்க்கரை அளவை குறைக்கவும் செய்யுது. எல்லா உணவிலும் கொத்தமல்லி சேர்ப்பது அல்லது கொத்தமல்லி கலந்த தண்ணியை குடிக்கிறது உயர் இரத்த சர்க்கரை அளவை குறைச்சி கண்ட்ரோலில் வச்சுருக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்கிறாங்க. அதோட இந்த கொத்தமல்லியை வந்து டெய்லியுமே நம்ம உணவில் சேர்த்து கொள்கிறத வழக்கமாக்கி கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஏன்னு சொன்னால், இது உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை எல்டிஎல் என்ற கெட்ட கொழுப்பை குறைச்சி ஹெச்டிஎல் என்ற நல்ல கொழுப்பை அதிகரிக்க செய்கிறது மட்டும் இல்லாமல், இது வந்து எங்களோட ஸ்கின்னை பளபளப்பாக வச்சுருக்கவும், அதோடு சேர்த்து வயிறு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் இது வந்து நல்ல ஒரு மருந்தாக அமையுது அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க டெய்லியுமே இந்த கொத்தமல்லியை சாப்பிட்டு வரதால் மலச்சிக்கல் பிரச்சனை நல்லாவே தீர்வு கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடியுது. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை எல்லாருக்குமே அன்பு வணக்கம். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் லைக் பண்ணி என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் ஒன்று தாங்கன்னு சொல்லி உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். உங்களை எல்லாருக்குமே மீண்டும் நன்றி. Thank you.